முத்து நகையே முழு நிலவே குத்து விளக்கே கொடி மலரே.
கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில் இல்லா ஊர விளக்கு. கேளு, கோயில் குளந்தா ஊருக்கு அழகு, கோயில்.
மாமோய், எம்பிட்டு நேரம் மாமா அதே இடத்துல நின்னுக்கிறப்ப சாம்பார் வச்சுக்கிட்டு அங்க போய் ஊத்து மாமா.
என்ன செல்வா? இல்லை, சாப்பிட விட்டு தாண்டா ஊத்தணும். பின்ன ஊத்தி தின்னுங்கடா தின்னுங்கடான்னு இலையில ஊத்தி விட்டு வர சொல்றியா?
மாமா ஏன் அக்கா நிச்சயதார்த்தம் மாமா, என்ன நினைச்சுட்டு இருக்க நீ? சும்மா ஊத்தி விடு மாமா, ஊத்தி சாப்பிட்டு எல்லாம் பாத்ரூம்ல கிடக்கட்டும்.
டேய், நிச்சயதார்த்தத்துக்கு வந்தா எனக்கு இப்படி வர தண்டனையான பாவி. எடுத்து சொல்ல.
சும்மா ஊத்தி விடு மாமா, காசா பணமா சாம்பார் தானே, ஊத்தி விடு கழுதையில.
ஊத்தி விட்டுருவா. ரசத்தை பார்த்து ஊத்து. எவனுக்கா சோறு என்ன போட சொல்லு. கண்ணா எங்க போனியா?
கண்ணா விஷம் தண்ணிக்கு எனக்கு காலியா போச்சு, எடுக்க போயிட்டாங்க.
ரசா வர சொல்லு, சட்டு புட்டுன்னு சோறு இங்க பரிமாறுறதுக்கு ஆளு கிடையாது இல்ல.
சரி மாமா போன் அடிக்கிறேன். சரி சாம்பார் ஊத்தி விடுங்க. அண்ணே சாம்பார் கொண்டு வாங்க.
கேட்டாங்கல்ல?
அந்த வாரேன் வாரேன்.
சரி வெரசால வேலையும் பார்த்து விடு, உள்ளத கேட்க விடுன்னு சொல்லி சொன்னாங்க. போ.
சரி எங்க சந்தோஷ் மாமாவா காணா?
அவனா உள்ள அவன் பொண்டாட்டிக்கு சேவை செஞ்சுக்கிருக்கியா? அப்படி ஓடி போயிட்டியா?
சரியா போச்சு. சரி மாமா பார்த்து விடு, நான் வாரேன்.
சரிடா.
சாப்பாடு நல்லா சரி வர இருந்துச்சுல, எந்த குறையும் இல்லையில. நல்லா சாப்பிட்டீங்களா வயிறு நிறையா?
சொல்ல வார்த்தையே இல்லை. சாப்பாடெல்லாம் அவ்வளோ அருமை, எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மதுரை ஃபுட்டுனா இப்படி தான் இருக்குமா அப்படிங்கிற மாதிரி இருந்தது.
மதுரைக்குள்ள வந்துட்டு சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொல்ல முடியுமா? எம்பிட்டு டேஸ்டா செய்வாங்க தெரியுமா? நீங்க சென்னைக்காரங்களா? ஆமா ஆமா.
சரி சம்மந்தி, உங்க எல்லாத்துக்கும் எல்லாம் சரிதானே? எதையும் நாங்கள் குறையெல்லாம் வைக்கிறோம். ஏதாவது குறை இருந்துச்சுன்னா சொல்லுங்க, இப்போ பார்த்து போடுறோம். இல்லை நான் கல்யாணத்துல சேர்த்து செஞ்சு போடுறோம். ஏதாவது குறை இருந்தா சொல்லுங்க.
ஒரு வாரம் இருக்கு, கேட்கலாமா?
சொல்லுங்க. என்ன?
ஒன்றும் இல்லை, மூத்த மகளுக்கும் ரெண்டாவது மகளுக்கும் ஒரே மேடையில் கல்யாணம்னு சொன்னீங்க. நகை பகையெல்லாம் எப்படி போடுவீங்க? அப்புறம் கேள்விப்பட்டோம் தாய் மாமன் ஜெயிலில் இருக்கிறாராமா, என்னமோ சொல்லிக்கிட்டு இருந்தாங்க ஊருக்குள்ள, சரி வர தெரியல. தாய் மாமன் ஜெயிலில் இருக்காராமா. நீங்கள் ஏதோ சொன்னாங்க, சரி வர எங்களுக்கு எதுவும் விளங்கலை, இருந்தாலும் கேட்டுக்கிறோம். சீர் வரிசையெல்லாம் எப்படி செய்வீங்க?
இந்த வாரு உன் அக்காக்கு இப்ப என்னவா நல்லா தானே போய்க்கிறது. இப்ப எதுக்கு சீர் வரிசை கேட்டுக்கிட்டு? இப்ப இது கேட்க வேண்டிய நேரமா? நகை பத்தி எதுவுமே பேசக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் கதிரு. இப்ப தேவையில்லாம பேசி அவன்கிட்ட வையி வாங்க போதுவாரு.
பேசாம இருங்க, அது கேட்கறதுல ஒரு தப்பும் கிடையாது.
அதாவது தாய் மாமன் வீடு நல்லா வசதியானவங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனால் தாய் மாமன் என்ன வெண்ணைக்கு போய் ஜெயிலில் உட்காந்துருக்காருன்னு தெரியல, அது எங்களுக்கு தேவை கிடையாது. ஆனால் பொண்ணுக்கு நகையெல்லாம் எப்படி போடுவிய? பொண்ணு பார்க்கும்போது இதெல்லாம் கேட்டிருந்துருக்கணும். ஆனால் எங்கள் கதிரு அப்படி சொல்லிவிட்டியான். எங்கள் கதிருக்காக நாங்கள் கேட்க கிடையாது, இருந்தாலும் பொண்ணை கட்டுறவங்க ஒன்று பண்ணு இல்லாமல் அனுப்பி விடுவீங்க, அதுக்கு தான் கேட்டுக்கிருக்கோம்.
அந்த சைடு உட்காந்துருக்கீங்களே மூத்தவங்க, எதையும் பேசுறேன் தப்பாக நினச்சிக்கிறாதீங்க. நீங்கள் சென்னைக்காரவங்க வசதியானவங்க, நாங்களும் வசதியானவங்க தான், இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் பொண்ணுக்கு என்ன கேட்டு வாரீங்களோ அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது. ஆனால் எங்கள் மைனுமே சொன்னியா எதையும் கேட்கக்கூடாது, நகை பகை எதை பற்றியும் பேசக்கூடாதுன்னு தான் சொன்னியா. ஆனால் என்னால் கேட்காமலாம் இருக்க முடியாது. அது எப்படி ஒரு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுக்குற இடத்துல நகை பகை எதுவுமே போடாமலா கட்டி கொடுப்பிய? சரி நகை பகையை கூட விடுங்க, முறையெல்லாம் சரி வர செய்வீங்களா? அதுதான் எங்களுக்கு முக்கியம்.
பாருங்க சம்மந்தி, உங்க கேள்வி நியாயமானதுன்னு. நாங்க அதுக்காக எதுவும் நாங்க இப்ப வந்து பேச மாட்டோம், வைக்க மாட்டோம், எதுவும் செய்ய மாட்டோம் அப்படிலாம் நாங்க எதுவுமே சொல்லல. எங்க பிள்ளைகளை நாங்க ஒண்ணும் வெறுந்தனமா வளர்க்க கிடையாது. பொம்பளை பிள்ளையதே ஒண்ணுக்கு 3 பொம்பளை பிள்ளையதே ஒரு ஆம்பளை பையதே எல்லாமே முறைப்படிதான் நாங்க செய்யணும்னு நினைச்சுக்கிருக்கோம். அதனால எங்க பிள்ளைய உங்க வீட்டுக்கு அனுப்புறோம் அப்படிங்கிறதுக்காக வெறுந்தனமா எந்த பிள்ளையுமே நாங்க அனுப்ப மாட்டோம். எங்களால முடிஞ்ச எல்லாத்தையும் செஞ்சு போட்டுதான் நாங்க அனுப்புவோம். ஆனா மாப்பிள்ளை முன்னாடி சொல்லியிருந்தா நகைபகை பத்தி எங்க வீட்டுல இருந்து பேச மாட்டாங்கன்னு. நீங்க இப்படி கேட்பீங்க அப்படிங்கறது வந்து நாங்க எதிர்பார்க்காம நடந்த ஒரு விஷயம். இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் அது. ஏன்னா கண்டிப்பா இப்போ மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பொண்ணு வீட்டுல என்னவா இருந்தாலும் கேட்கத்தான் செய்வாங்க. அதை நீங்களும் கேட்டிருக்கீங்க. நீங்க கேட்டதுல தப்பே சொல்லணும், உங்க கேள்வியும் தப்பு கிடையாது. இது எல்லா வீட்டுலுமே நடக்கிற ஒண்ணுது.
இப்ப இதை கேட்கறது எங்களுக்கு எந்த அவசியமும் கிடையாது. நம்மளுக்குள்ள தெரியும் நம்ம என்ன பேசியிருக்கோம் வச்சிருக்கோம் அப்படிங்கிறது. நாளைக்கு எங்க வீட்டு ஆளுங்க வந்து ஏதாவது விஷயத்துக்கு வந்து கேட்டாங்கன்னா, என்ன பிள்ளைக்கு என்ன நகை போட்டிருக்காங்க அப்படி இப்படின்னு கேட்டாங்க, நாங்க என்ன பதில் சொல்றது? அதுக்கு தானே கேட்டுக்கிருக்கோம். அதை பத்திலாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க. என் 3 மகளுக்குமே நகை சேர்த்து வதே வச்சு நான் வச்சிருக்கேன். பொம்பளை பிள்ளைய பெற்று வச்சுட்டு நகை சேர்த்து வைக்கணும்னு அவன் என்ன ஆத்தா? அதெல்லாம் என் 3 பிள்ளைகளுக்குமே நகை இருக்கு. எல்லாமே போட்டுதே என் பிள்ளைகள உங்க வீட்டுக்கு மருமகளை நாங்கள் அனுப்பி வைப்போம். வெறுந்தனமா என் பிள்ளைய வளர்க்கவும் கிடையாது. நான் அப்படி ஒரு சூழ்நிலைக்கு நான் தள்ளப்படவும் கிடையாது. அதனால உங்களுக்கு என்ன செய்யணுமோ அதை நாங்கள் தெளிவாக செஞ்சுருவோம்.
என்ன நகைக்கு இப்படி சண்டை போடுறாங்க?
சரி விடுங்க, எல்லா விரலும் ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, அதே மாதிரி தான்.
சரி நகை பகை போடுறது இருக்கட்டும், முறையெல்லாம் எப்படி செய்வீங்க? நீங்கள் தான் தாய் மாமன்னு சொல்லி சொன்னாங்க. முறையெல்லாம் சரியாக செஞ்சிருவீங்களா? தாய் மாமா முறை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதுக்கு தான் கேட்குறேன்.
தாய் மாமா முறை எப்படி விட்டு கொடுக்க முடியும்? அதெல்லாம் சரியா செஞ்சிருவோம். என்ன என்ன நாங்க முறைப்படி உங்களுக்கு ஒண்ணும் முத தாய் மாமா கிடையாது. ரெண்டாம் தரமா கட்டிட்டு வந்த தாய் மாமா முறைதே. இருந்தாலும் என்ன செய்யணுமோ முறைக்கு அதை சரியா செய்வோம். நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. இந்த ரெண்டு பிள்ளைகளையும் என் அக்கா மகளா ஒண்ணும் நான் பார்க்க கிடையாது, என் பிள்ளைகளாதான் பாத்துட்டு இருக்கேன். அதனால எல்லாமே செய்வோம்.
ஆமா சம்மந்தி, அதை பத்திலாம் கவலைப்படாதீங்க. எங்களால முடிஞ்சதை நாங்க செய்வோம் தான் சொன்னோம். அதுக்காக முறையில சபை கூடுற இடத்துல நாங்க எதையும் வந்து தப்பால எதையும் நாங்க செஞ்சிட மாட்டோம். என்ன எது எது முறையோ அது முறைப்படி எல்லாமே சரிவர இருக்கும். தாய்மாமா முறை என்ன முறையோ அதை நாங்க கரெக்டா செஞ்சிருவோம்.
அவன் மட்டும் உருப்படியா இருந்திருந்தா இப்படி பேச்சு வாங்க வேண்டிய அவசியம் இருந்திருக்காதுல்ல.
ஏன் சம்மந்தி மூஞ்சி வாடுது? இப்படிலாம் பேசுவாங்களே என்ன?
வில்லேஜ் முறையில் அப்படிதாக்கா, அதுக்கு நம்ம எதுவுமே பண்ண முடியும். அவங்க கஷ்டப்படுத்துகிற மாதிரி நம்ம ஒரு விஷயத்துல கஷ்டப்படுத்தக்கூடாது. அன்பு நம்மக்கிட்ட என்ன சொல்லியிருக்கான் அதே மாதிரி தான் நம்ம நடந்துக்கணும்.
அன்பே அப்படி சொல்லுறேனாலும் நானும் அப்படி நடந்துக்க மாட்டேன். அந்த பொண்ணு நம்ம வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் மருமக கிடையாது, நம்ம வீட்டு பொண்ணு. என் மக மாதிரி நான் பார்க்குறேன்.
பொம்பளை பிள்ளைய பெத்தா இப்படித்தேன், தாய் மாமை சரியில்லைண்டா இப்படித்தேன் அந்த பிள்ளை அசிங்கப்படும். இன்னைக்கு என் மகன் கூனி கூறி போய் உட்காந்துருக்கா பாரு. அவங்க செய்வாங்க இல்லைன்னு சொல்ல, ஆனா நம்ம அளவுக்கு யாராவது முறை செய்ய முடியுமா? எவனும் செய்ய முடியாது. சொத்து பத்து அத்தனை கிடக்குது, ஆனா முறை செய்ய முடியாம கிடக்கும்ல. நாசமா போறவன் அவனை என் வயிற்றுலதே பெத்த நானு எனக்கே அசிங்கமா இருக்கு. தாய் மக பாரு, எதுவுமே பேச முடியாம கூனி கூறியே நிக்கிறா. அவங்க என்னத்தை செய்வாங்கன்னு தெரியல. இப்ப என்னன்னு முறை செய்ய, நம்ம முறை செய்ய போனாலும் அவங்க அதை ஏத்துக்கிருவாங்களா? என்னதே நாம முறை செய்யறேன்னு அத்தனையும் தூக்கிட்டு போய் நின்னாலும் தாய் மாமா இல்லாம எப்படி முறையா செய்ய முடியும்?
அப்பத்தா இப்போ எதுக்கு அழுதுக்கு இருக்கீங்க? அழுகிறது என்னன்னு தெரியலா? இப்போ என்ன தாய் மாமன் முறைன்னு முறை செய்யணும் அப்படித்தானே? அவங்க என்ன செய்யணுமோ அதை செய்யட்டும். முறை கண்டிப்பாக செய்வோம். நான் தான் செய்ய போகிறேன்.
மீனாட்சி என்ன சொல்ற?
ஆமாம் அப்பத்தா, நான் தான் முறை செய்ய போகிறேன். இப்போ என்ன, ஏன் உங்கள் மையன் வந்து ஏதாவது சொல்லுவாரா? எங்கே சொல்ல விடுங்க. வந்து அந்த ஆள் ஏதாவது சொன்னார்னா அப்படித்தையும் பார்த்துக்குங்க. நான் யாருக்காகவும் பயப்பட மாட்டேன். எனக்கு தேவை மல்லியா குடும்பம் நல்லா இருக்கணும். இத்தனை வருஷ காலமாக கஷ்டப்பட்டிருக்காங்கல்ல, அந்த பெரிய வீட்டுக்கு தானே அடிச்சு மல்லு கட்டினாங்க எல்லாரும். இப்போ அதே பெரிய வீட்டில் வச்சு தாய் மாமா முறை என்ன செய்யணுமோ, முறைக்கு என்னென்னலாம் கொண்டு வந்து வைக்கணுமோ, ஒரு மதுரைக்காரங்க எப்படி தாய் மாமா முறை செய்வாங்களோ அது எல்லாத்தையும் கொண்டு வந்து மீனாட்சி இறக்குவா. இது அவங்களுக்கு தெரிய வேணாம், நான் கொண்டு வந்து இறக்கிக்கிறேன். இங்கே பாரப்பத்தா, அத்தை மாமா என்ன செய்யணுமோ அதை அவங்க செய்யட்டும். என்ன நம்ம தானே தாய் மாமே, முறைப்படி நம்ம தான் தாய் மாமே. என்ன நம்ம தான் தாய் மாமா வீட்டு முறைப்படி நாம வாரோம். அதனால ஒரு மதுரை முறையில் எப்படியெல்லாம் முறை செய்வாங்களோ, என்னென்ன சீர் செய்யணுமோ எல்லாத்தையும் கொண்டு வந்து மீனாட்சி இறக்குவா. இங்கே பாருங்க அப்பத்தா, இதில் நம்மளோட குடும்பத்தோட மானமும் அடங்கியிருக்கு, மல்லியோட குடும்பத்தோட மானமும் அடங்கியிருக்கு. என்ன ஏன்னா நம்ம தாய் மாமா முறையை விட்டு கொடுக்கக்கூடாது. வேற்கனவே இந்த பார்வதி பிள்ளைக்கு முறை செய்யலன்ட்டு உங்கள் மையன் பெரிய இவராட்டம் வந்து பேசினாராமா கேள்விப்பட்டேன். இப்போ எவன் வந்து பேசுறான் நானும் பார்க்குறேன். நான் முறை செய்வேன் அப்பத்தா, நான் தான் தாய் மாமா முறை செய்வேன். எவன் பண்றான்னு பார்க்குறேன். இங்கே பாரப்பத்தா, நான் தான் முறை செய்ய போகிறேன் அப்படிங்கிறத யார்கிட்டையும் சொல்ல வேணாம், எதுவும் பண்ண வேணாம். எப்படி இப்போ நான் செய்ய போகிறேன்னு சொன்னால் மல்லியா வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்க. அவங்க ஒத்துக்கவே வேணாம், எதுவுமே செய்ய வேணாம். என்ன செய்யணுமோ மீனாட்சி சிறப்பாக செய்வா. என்ன என் கூட வா.
ஒரு குடும்பத்துக்கு ஒன்ன மாதிரி ஒரு ஆள் இருந்தா போதும் தான், என்ன வேணாலும் செஞ்சு போடலாம். நீயா தேடி வந்த இவங்க உன்னைய அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தினாலும் எல்லாத்தையும் உன் கண்ட்ரோல்ல வச்சு இன்னைக்கு நீ தான் இந்த குடும்பத்தை தலை தூக்கி நிக்கிற. இதுல நம்மளோட குடும்பத்தோட மானமும் அடங்கியிருக்கு. பாத்தியா, சென்னைக்காரங்க எதுவும் பேச மாட்டாங்க, மதுரைக்காரங்க என்ன பேசுறாங்கன்னு.
எல்லாத்தையும் சரி வர செஞ்சா போதும் தான், அதுவே போதும் அப்பத்தாவுக்கு. என் மகன் உடஞ்சு போயிடக்கூடாது. ஏன்னா என் மகன் சின்ன பிள்ளையில இருந்தே கஷ்டத்தை பட்டு ஆய வச்சிருக்கேன். சொத்த புறா எழுதி கொடுக்குறேன்னு அவன் நாசமா போறவே குடிச்சே அரைச்சு விட்டியா. இனியாவது என் மகன் சந்தோஷமா இருக்கணும், அவன் மனசு குளிர்ந்து இருக்கணும். அந்த ரெண்டு பொம்பளை பிள்ளைய கட்டி கொடுத்தாலும் அவன் மனசு குளிர்ந்து இருக்கணும். அதுவே தான் அத்தைக்கு வேணும்.
ஒன்றும் கவலைப்படாத அப்பத்தா, இது அவங்க வீட்டு விசேஷம் கிடையாது, நம்ம வீட்டு விசேஷம். என்ன இதுல நம்ம குடும்பத்தோட மானம் அடங்கியிருக்கு, அவங்க குடும்பத்தோட மானம் அடங்கியிருக்கு. இது ரெண்டும் அடங்கி இருக்கிறதே தாய் மாமா சீரே. என்ன நீ ஒன்றும் கவலைப்படாத. மதுரை முறைப்படி எப்படி கொண்டு வந்து சீர் இறக்கணுமோ எல்லாத்தையும் இறக்குவேன். நீ வா, எந்த வெண்ணம வந்து எடுக்கிறான் நானும் பாக்குறேன்.
என்ன வெண்ணைக்கு அழுதுக்கு இருக்க? முடியலண்டா பேசாம படுறீன்னு சொன்னா இல்லையா?
இப்ப எதுக்கு வந்துட்டு இருக்க? முடியலண்டா பேசாம படுனா நான் மட்டும் தூங்குறதுக்கு என்ன லூசா?
வேணா நாலு குரங்கு குட்டி எடுத்துட்டு வரேன், கூட படுக்க வச்சுக்கிறியா?
யோ அப்படியே பாத்துக்கோ உனக்கு. என்னையா இங்க அவன் வாந்தி எடுத்துட்டு எதுவுமே பண்ண முடியாம பாடா பட்டுக்கிட்டு இருக்க, குரங்கு குட்டியை கூட்டிட்டு வருவானாமா வெண்ண.
மரியாதை வர ரொம்பத்தையும் குறைஞ்சுக்கு இருக்கு. என்ன முடியலன்னு தெரியுதுல, பேசாம படுக்க வேண்டியதானே? மாசமா இருக்கும் அங்கிட்டு இங்கிட்டு அலையலாமா?
அப்ப எல்லாரும் போட்டோ ஷூட் பண்ணுவாங்க, கேக் வெட்டுவாங்க, அந்த இடத்துல நிக்கவே கூடாதா? அப்ப நான் மட்டும் இப்படியே அடைஞ்சே தான் கிடக்கணுமா? நான் எதுக்கு தான் இப்ப மாசமானனோ?
பாரறிவு உன்னாலதான் முடியல, பொத்து பொத்துன்னு கீழே விழுந்துடுற, இல்லைன்னா வாந்தி எடுத்து கிடக்குற. உன் பின்னாடியே ஒரு ஆள் தெரிவாங்களா?
நீ எதுக்கு இருக்க? என் பின்னாடியே வா.
ஆமா, எனக்கு வேற வேலை பொழப்பில்ல வேற, உன் முந்தாணி புடிச்சிட்டு பின்னாடியே வரதுக்கு. பேசாம இங்க உட்காரு, வெளியே போட்டோ ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, அங்க போறேன்.
மாமா நானும் வரேன் மாமா. நான் மட்டும் எப்படிங்க உட்கார?
மெதுவா மெதுவா பாத்துடி பாத்து போற, ஒண்ணும் இல்ல. டேய் முடியல, இப்படி சும்மா சும்மா வாந்தி எடுத்துக்கிறதா வெளிய இருக்கவங்கள ஒரு மாதிரி நினைப்பாங்கல்ல, நீ மாசமா இருக்கேன்னு எல்லாத்தையும் காட்டிட்டு தெரியணுமா?
எனக்கு உள்ள இருக்க ஒரு மாதிரி இருக்கு. அப்ப என் கூட வேறு.
சரி இங்க இருக்கேன்.
ஆ கரெக்டா நிக்கிறீங்க. அப்படியே சாரை பார்த்து ஒரு ஸ்மைல் பண்ணுங்க.
கார்காலம் மழைக்கும் போது ஒளிந்து கொள்ள நீ வேண்டும், தாவணி குடை பிடிப்பாயா? அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம் கொடுப்பாயா?
வாயடி பொண்டாட்டி.
யோ என்னையா?
என்னடி வாயடி பொண்டாட்டி இப்படியே கொந்தளிச்சுட்டு இருந்தீனா மாமா என்ன செய்வேன்? அடுத்து நம்ம தான்.
அவங்க கூட மனுஷன் போட்டோ எடுப்பாங்களா?
அப்ப நீ காட்டெருமை தானே?
யோ அவளே பாத்துக்க.
நான் மட்டும் இன்னும் கொஞ்சம் கொடுக்க போறேன்டா கேட்டேன்.
என்ன?
Smile please.
ஆ சார், அப்படியே உங்க கையை கொஞ்சம் அப்படியே அவங்க கணத்துக்கிட்ட கொண்டு வாங்க.
ஐயோ, ஏன் மாமா அப்படி பார்க்குறிய? ஒரு மாதிரி வெக்க வெக்கமா வருது, இப்படி பார்க்காதீங்க.
என்னமோ நான் உன்னைய வச்ச கட்டு பார்க்காம பாக்குற மாதிரி பேசிக்கிருக்க. அவன் பார்க்க சொல்றியா, அதனால பாக்குறேன். என்ன பண்றது, இருந்தாலும் வேற எங்கிட்டும் மாத்த முடியலையே கண்ணை. இந்த கண்ணை தானே பார்க்க சொல்லுது. அங்க பாரு வாயாடி பொண்டாட்டி, உங்க மாமா எவ்வளவு அழகா அவர் பொண்டாட்டி ரசிக்கிறாரு. நீயும் என்னை அப்படியே ரசிக்கணும், சரியா?
ஆமா, உன் மூஞ்சியை ரசிக்கிறாங்க. போயா போ.
நீ என் அருகில் வந்து நெளிய, நானும் மனதில் சென்று ஒளிய, நீ என் மனதில் என் உருவம் கண்டுபிடிப்பாயா?
பூக்களுக்குள்ளே தேனுள்ள வரையில் காதலர் வாழ்க, பூமிக்கு மேலே வானுள்ள வரையில் காதலும் வாழ்க.
அண்ணா போதும் போதும் போதும்டா அண்ணா, முழுங்கி போறாத அண்ணிய. டேய் சும்மா இருங்கடா, போட்டோ ஷூட் பண்ணிட்டு இருக்காங்கல்ல. ஆமாண்ணா, போட்டோ ஷூட் தான் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா நீ பண்றது போட்டோ ஷூட் மாதிரி எனக்கு தெரியலண்ணா. இளங்கோ அடிக்க போறேன் பாரு, பேசாம இருடா தம்பி. சீக்கிரப்பா, போஸ் ஏதாவது மாத்தணுமா? இப்படி எவ்வளவு நேரம் நிக்கிறது? அடுத்த போஸ் என்ன தெரியுமா? அடுத்த போஸ் லிப்லாக்காமா.
சீ,
ஓய் மைனா, என்ன நம்மளே இதே மாதிரி போட்டோ எடுப்போமா? ஏண்டா தம்பி, எனக்கு இந்த போஸா இல்ல உனக்கு இந்த போஸ் வேணும்னு நினைக்கிறியா? கொடுத்தா நல்லா தான் இருக்கும்.
விட்டுத்தான் நல்லா இருக்குமா?
அடுத்த போஸ்ட் கொடுங்க, இது முடிஞ்சது. அம்மா கொஞ்சம் தள்ளுறீங்களா?
நந்தி மாதிரி மறைச்சிட்டு இருக்க, வாமா இப்படி போட்டோ எடுத்துட்டு இருக்காங்கல்ல. போலீஸ்காரன்னா அழகா இருக்கீங்க. நானா? Thank you.
அப்படியே சிரிச்சிருங்க ரெண்டு பேரும்.
எதுக்குடி எப்ப பார்த்தாலும் மூஞ்சி இஞ்சி தின்ன குரங்காட்டமே வச்சுக்கிட்டு இருக்க?
போடி போடின்னு சொன்னா அவ்வளவுதான் பாத்துக்கோ. எதுக்குடா நீ எப்ப பார்த்தாலும் சீனிக்கிட்டே இருக்க நீ?
என் வேலையே அதுதானே. உன்னை தொல்லை பண்றதுக்கு தான் நான் இருக்கேன். அப்புறம் என்ன? சரி, நம்மளும் ஒரு போட்டோ எடுப்போமா?
ஆமா, இப்ப போட்டோ எடுக்கிற நிலைமையில தான் இருக்க பாரு. மூஞ்ச பாரு.
எனக்கு என்ன, நான் ராஜா மாதிரி அழகாத்தானே இருக்கேன்.
மூஞ்சி போடா.
சரி, அடுத்த கப்பிள்ஸ் வாங்க.
டார்லிங் வா, நாமதி.
யோ பேசாம இருந்துரு, உன் கூட நான் போட்டோ எடுக்க வர மாட்டேன்.
அடி வாடி.
மாமா உள்ள கேக் வெட்டணும்னு சொன்னாங்க, அதுக்கு கூப்பிட தான் நான் வந்தேன். உள்ள வாங்க மாமா, உங்க போட்டோ ஷூட் முடிச்சுட்டா நீங்க உள்ள வாங்க, அவங்க முடிச்சுட்டு வரேன்.
ஆ சரிம்மா, வாங்க.
அடுத்த கப்பிள் வாங்க.
அந்த கப்பிள்ஸ் அப்புறம் எடுக்கலாம், இந்த கப்பிள்ஸ் எடுங்க.
ஏய்
கண்ணால சொல்லுற, கையால சொல்லுற, ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. நீ ஓகேன்னு மட்டும் சொல்ல மாட்டேங்கிற. சொல்லாம நெஞ்சோடு ஐயோ நீ மறைக்கிறியே.
சீ, விட்டு தொலை.
மாப்பிள்ளைய விட மாப்பிள்ளை தம்பிக்குதே கல்யாணத்துல அம்பிட்டு அவசரம்னு நினைக்கிறேன். ஓகே, சீக்கிரமாவே உங்க கல்யாணத்துக்கு நான் தான் போட்டோ ஷூட் எடுக்க வருவேன், கவலைப்படாதீங்க.
உண்மையே சீ போங்க, ஏதாவது ஒரு மாதிரி பேசுறீங்க. அண்ணா நீங்க கலக்குங்க. அடுத்து உங்களோட போட்டோ ஷூட்டா சீக்கிரம் வந்துருங்க, கேக் வெட்டணும்னு சொன்னாங்க.
சரி போங்க போங்க, அடுத்து நீங்க போங்க சார்.
என்னடி வாயாடி பொண்டாட்டி, வா போட்டோ எடுக்க வாடி.
யோ,
பொண்ணே இப்படியா முறைக்கிறது? பாவம் இல்லையா அந்த மனுஷன்? கொஞ்சமாவது சிரிங்க அவரை பார்த்து.
உங்களுக்கு தேவை போட்டோ அப்படித்தானே? பார்த்து பல்லெல்லாம் காட்ட முடியாது. தேவைன்னா எடுத்துக்கோங்க.
ரொம்ப பண்ணாத என்ன, இப்ப நீ சிரிக்கலின்னு வச்சுக்கோ, பிளக்ஸ்ல இதே மாதிரிதான் இருக்கும்.
எனக்கு எதையுமே பிடிக்கலன்னு சொல்றேன், ஆனா நீ எதையுமே கேட்காம உன் இஷ்டத்துக்கு செஞ்சுக்கிறீல, நீ தான் அனுபவிக்க போற.
அத பிறவு பாப்பாண்டி வாயாடி. இப்ப சிரி.
முடியாது.
ஓ இப்ப பாரு,
யோ யோ, என்னையா பண்ற? யோ யோ யோ, விடியா, விட்டு தொலையா.
கட்டி பிடிக்கிறேன். அப்ப சரி.
மட்டும் என்றால் உடலோடு உடல் மாற்றம் செய்வேனே, நீ மட்டும் போயென்றால் அப்போதே உயிர் விட்டு செல்வேனே. அடிபருவ பெண்ணே நீயும் ஒரு பங்கு சந்தை போல சிலையற்ற இரக்கங்கள் அடவுந்தன் மேனி மேலே ஏதோ ஏதோ வலி எந்த மூலங்களில் ஏன்.
அடுத்த போஸ், அடுத்த போஸ்.
எங்க இப்ப சொல்லு பாப்பா, என்னை பிடிக்கலன்னு சொல்லுடி, வாயை தர.
Smile please.
மழை மழை என் உலகத்தில் வருகின்ற முதல் மழை, நீ முதல் மழை. அலை அலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் அலை, நீ முதல் அலை. என்ன திண்மை, என்ன வன்மை, எந்த பெண்ணும் அதிசய வெண்கலம் போக போக புரிகின்ற போர்க்களம் ஒன்று செய், இப்போதே உன் நெஞ்சை உடையச் செய்.
கொஞ்சம் விட்டீங்கன்னா பரவாயில்ல, கேக்கு வெட்டணும். ரொம்ப பண்ணாதுன்னா வா.
என்ன ரெண்டு பேத்தி கேக்க பாத்துட்டு இருக்க சொன்னாங்க? சட்டு புட்டு வெட்டுங்க, மறுவேலை பார்க்கணும்ல.
என்ன பூவரசி கேக்க வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? வெட்டி திங்கலாமா இல்ல மொத்தமா எடுத்து அமைக்கிடலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கியா?
அப்படி இல்லடா செப்பனக்கி, வெட்டி திண்டா கொஞ்சோண்டு தான் கிடைக்கும், டீசெண்டா திங்கிற மாதிரி ஆயிரும். அதே வெட்டலினா கையில கிரீமை வலிச்சு வலிச்சு நக்கலாம்ல. அதுக்குதான் பூவரசி பாத்துக்கிருக்கு. என்ன பூவரசி சரிதானே?
செப்படிக்கு மூஞ்ச உடைச்சிருவேன் என்ன?
ரொம்ப பேசாதப்ல.
உன் ஜோடியை பாரு மல்லியா. நீ பாத்தியா கேக்க திங்கிறேன்டு.
கேக்க வெறிக்க வெறிக்க பாத்துக்கிறதா அப்படித்தான் சொல்லுவாங்க. இங்க வாரு பூவரசி, நம்ம வீட்டுல சோத்து கடிச்சு மல்லு கட்டுற மாதிரி கேக்கு கடிச்சு மல்லு கட்டாத. பக்கத்துல மாமா உட்காந்துருக்காரு, அசிங்கமா போயிரும்.
சோத்து கடிச்சு மல்லு கட்டுவியா? அப்ப நீ சரியான சோத்து முட்டையா?
யோ, வெண்ண மாதிரி பேசிக்கிட்டு அப்படிதான் பாத்துக்க. நான் சோத்து முட்டை இருக்கிற வேற ஏதாவது இருக்கேன், உனக்கு என்ன?
எனக்கு என்னவா? கல்யாணத்துக்கு அப்புறம் வெயிட் போட்டீங்கன்னா அப்புறம் எங்கேயாவது வெளியே கூட்டு போகும்போது என்னை தப்பா பேசுவாங்கல்ல.
இப்ப நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னா? நான் உன்னை கட்டிக்கிறேன்னு சொன்னா? நீ தான் கட்டிக்கிறேன்னு சொன்ன. அப்படிதான் பாத்துக்க, பேசாம இருந்து.
ஏமல்லியா, இப்படியே காலம் முழுசும் உன் தங்கச்சி சண்டை போட்டுக்கிட்டே இருந்துருவாளா என்ன?
அது அவ சாமர்த்தியம்.
அப்போ உங்க சாமர்த்தியம்?
உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் இதே போல போது என்ன? நான் வாரேன்.
இப்பதான் நினைச்சுக்கிறேன் இந்த வேர்டு வரலன்னு. அப்புறம்
உங்களுக்கு ஒரு வேலை பொழப்பே இல்லை, பேசாம இருக்கீங்களா?
சரி சரிப்பா, சண்டை போடாதீங்க. சீக்கிரமா ரெண்டு பேரும் ஒருத்தர் கைய ஒருத்தர் புடிச்சுக்கிட்டு கேக்க வெட்டுங்க. ஒருத்தர் எங்க சித்தப்பா கைய நீ புடிச்சிடாத, அவரு உன் கைய பிடிக்கணும். நீ புடிச்சினா அவ்வளவுதான், என் சித்தப்பா நொறுங்கிருவா.
விஸ்வா, என்னது இது? சும்மா இருடா.
நீ பாரு விஸ்வா, நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன், பேசாம இருந்துக்க.
அதெல்லாம் எங்களுக்கு நேரம் நல்லா தான் இருக்கு. எங்க நேரத்தை பத்திலாம் நீ ஒன்றும் சொல்ல வேணாம். சரி, அதெல்லாம் இருக்கட்டும். அது என்ன கேக்குல போட்டா போஸ்? ஏன் நீங்க புல்லட்ல தான் போவீங்களா? நடந்து போக மாட்டீங்களா? புல்லட்ல அதுவும் முன்னாடி தான் உட்காந்து போவீங்களா? பின்னாடி உட்காந்து? மாமா, சாரி அண்ணா, நீங்க ஒரு பிரேக் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, பல்ட்டி அடிச்சு கீழே விழுந்துரும். அப்படித்தான் டப்பா தெரிச்சு போயிரும்.
முன்னாடி உட்காருவேன், அந்த தலை மேல கூட ஏறி உட்கார்ந்து போய். உனக்கு என்ன, உன் ஜோடியை பாரு.
இணை பிரிய வரம் கேட்பேன், உன்னை பிரிந்தால் உயிர் துறப்பேன். விரல் பட்டு பூவாசம் பொய்யாகுமா? உன் இதழ் பட்டால் என் சுவாசம் மெய்யாகுமா? நீ தூங்கும் நேரம் உன் கண்ணம் ஓரம் உன்னை தீண்டும் என் தாபம் உடைந்து போகும். என் இதயத்தில்
சரி, சீக்கிரமா கைய புடிச்சு வெட்டி விடுங்க.
என்னது கையை பிடிச்சு வெட்டணுமா? ஏன் தனித்தனியா வெட்டினா அந்த கேக் வெட்ட மாட்டேன்னு சொல்லிச்சாக்கும்? கையெல்லாம் பிடிச்சு வெட்ட முடியாது. நான் தெரியாம கேக்குறேன், எந்த வெண்ணம சொன்னது? கையை பிடிச்சு தான் கேக் வெட்டணும்னு. அப்படிலாம் கிடையாது. என்ன அவங்க அவங்க தனியா வெட்டினா.
ரொம்ப பண்ணாத பூவரசி என்ன? அண்ணே ஸ்டார்ட் பண்ணுங்க.
இளையவளின் இடையொரு நூலகம் படித்திடவா பனிவிழும் இரவுகளாயிரம்.